அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த அகடாமிக் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டென்த்து தமிழ் பொறுத்த வரைக்கும் நியூ புக் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி வந்து நம்ம YouTube channel P G T R B Tamil eligibility பிளேலிஸ்ட்டில் வந்து ஓல்டு புக்கு ப்ளஸ் வந்து நியூ புக்கோடைய கம்பேரிஷன் வந்து நான் சொல்லியிருப்பேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நான் கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி எடுத்து பாருங்கள். ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கம்பல்சரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷன், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடிஷன், இந்த மூணு புக்கும் கம்பல்சரி நீங்கள் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூனிட் நம்பர் சிக்ஸ் நிகழ்கலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் கரகாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம், காவடி ஆட்டம், ஒயிலாட்டம் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது எடிஷனில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்முக கலைஞர் அப்படின்னு சொல்லி டாக்டர் கலை டாக்டர் கலைஞர் கருணாநிதியை பற்றி வந்து அவருடைய சின்ன வயசில் என்ன பண்ணார், ப்ளஸ் வந்து அவர் பாடல் ஆசிரியர், என்னென்ன கதைக்கு வந்து உரை வந்து எழுதியிருக்கிறார், இந்த மாதிரி வரலாற்று ரீதியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் நம்ம படிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் யூனிட்டாக இருந்தது வந்து செவன் யூனிட்டாக வந்து க கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணிக்கிறோம். அந்த வீடியோவும் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டென்த்து தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரி முறை வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனால் கொஷின்ஸ் வந்து எப்படி வேணாலும் அவங்க கேட்கலாம். இப்படி தான் கேட்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் இந்த டென்த்து தமிழில் இலக்கண பகுதி வருது இல்லையா? ஸோ இந்த இல இலக்கண பகுதி பொறுத்த வரைக்கும் நமக்கு லோயர் கிளாஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம இலக்கண பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் எப்படி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டு அன்னை மொழியே, இதுதான். ஓகேங்களா? இப்போ இதனுடைய ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சீத்தனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இது வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்று. இப்போ செகண்ட் பாயிண்ட் நுழையும் முன் அப்படின்னு ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துருக்குறாங்க இல்லையா, டேபிள் மாதிரி. இந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இது வந்து ஒவ்வொரு செயல் பகுதி, ஒவ்வொரு பாடப்பகுதி, திருக்குறள் பகுதி எல்லா இடத்துலையுமே வந்து நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்குறாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு செயல் பகுதி, பாடப்பகுதியில் இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் வந்து மேலேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அங்கிருந்து கூட நமக்கு வந்து வினாக்கள் வந்து கேட்பாங்க. ஸோ ரெண்டாவது வந்து நுழையும் முன் அப்படிங்கிற இருக்கக்கூடியது கண்டிப்பாக நம்ம படிக்கணும். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு வந்து இது படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா புக்கிலே வந்து இருக்கும். இது வந்து உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த சாப்டர் வந்து தமிழ்நாடு டெக்ஸ்ட் பாடநூல் கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு ஸ்டாஃப் வச்சு அப்லோடு பண்ணியிருப்பாங்க வீடியோ. அந்த வீடியோ கூட பார்த்தா கூட உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது மூணாவது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா செயல் பகுதி. எதுக்காக இந்த செயல் பகுதி வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த செயல் பகுதியிலிருந்து தான் நமக்கு வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, புணர்ச்சி விதி இதெல்லாம் வந்து நமக்கு கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் செந்தமிழே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ செந்தமிழ் அப்படிங்கிறது எப்படி நம்ம எழுதுவோம்? சென் தமிழ் அப்படின்னு எழுதுவோம். அப்போ செந்தமிழ் வந்து பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்தாங்கன்னா செம்மை ப்ளஸ் வந்து தமிழ் அப்படின்னு நம்ம எழுதுவோம். இப்படி கொடுத்தாங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செந்தமிழுக்கு உண்டான புணர்ச்சி விதி வந்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்படி தான் வந்து இந்த ரீசெண்டாக நடந்து முடிந்த அண்ணா யூனிவர்சிட்டியோடைய தமிழ் எலிஜிபிலிட்டி கொஷின்ஸ் பேப்பரில் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அந்த வார்த்தைக்கு உண்டான புணர்ச்சி விதி என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இங்கே என்ன வருது? செந்தமிழ் அப்படிங்கிறது நம்ம பிரித்து எழுதும் போது பிரித்து எழுதும் போது செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு நம்ம எழுதுறோம். அப்போ இங்கே மை விகுதி வருது. அப்போ மை விகுதி வந்தால் அது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பண்பு தொ பண்பு தொகைன்னு நம்ம சொல்லுவோம். இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. மை விகுதி வர்றதுனால இதோட இலக்கண குறிப்பு பண்பு தொகை. அப்போ புணர்ச்சி விதி என்னவா இருக்கும்? தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் பண்ணி சொல்லுங்கள். இதனுடைய புணர்ச்சி விதி பார்த்தீங்கன்னா பண்பு புணர்ச்சி விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பண்பு பெயர் புணர்ச்சி. ஏன்னா பண்பு தொகை அடிப்படையாக வரக்கூடியது. அதனால் புணர்ச்சி விதியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்பு பெயர் புணர்ச்சி. அப்போ செந்தமிழ் கொடுத்துட்டு உங்களுக்கு இலக்கண குறிப்பும் வந்து கேட்கலாம். இலக்கண குறிப்பும் கேட்பாங்க.
அதே சமயம் புணர்ச்சி விதி என்னான்னு சொல்லி கேட்கலாம். இல்லை செந்தமிழ் கொடுத்துட்டு பிரித்து எழுதுக அப்படியே அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் டென்த்து தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா லைன் பை லைனாக படிக்கணும். பாடப்பகுதியாக இருந்தாலும் சரி, திருக்குறள் பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த செயல் பகுதி மட்டும் நல்லா உள்வாங்கி படிங்க. ஏன்னா செயல் பகுதியிலிருந்து தான் நமக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. புணர்ச்சி விதி, பிரித்து எழுதுக, இலக்கண குறிப்பு எல்லாமே கேட்பாங்க. அப்போ அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. அழகார்ந்த அப்படிங்கிறது இது எப்படி நம்ம பிரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழகு ப்ளஸ் வந்து ஆர்ந்த, இப்படி பிரிக்கலாம். பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா அழகு ப்ளஸ் ஆர்ந்த அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து எழுதலாம். ஓகேங்களா? அப்போ இது எப்படி சார் இப்போ புணர்ச்சி விதியில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அழகு வந்து நம்ம எப்படி எழுதுவோம், அழகு. ஓகேங்களா? இந்த கடைசி லெட்டர் வருது இல்லையா, இது வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா இக்கு ப்ளஸ் உ. புணர்ச்சி விதி அடிப்படையில் இந்த ஊ வந்து மறைந்து நமக்கு வந்து அழகு, அழக் இப்படின்னு வரும், இக்கு வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது, ஆர்ந்த. இப்போ இதனுடைய புணர்ச்சி விதி அடிப்படையில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இக்கு ப்ளஸ் ஆ வந்து என்னவா மாறும், காவா மாறும். கா நெடில். ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்கே நம்ம கொடுத்துருப்போம். அப்போ இந்த இக்கு ப்ளஸ் ஆ வந்து எந்த புணர்ச்சி விதி அடிப்படையில் வந்து நமக்கு வந்து ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு சொல்லக்கூடிய புணர்ச்சி விதியை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கூட உங்களுக்கு வினாக்கள் வரலாம். ஸோ அழகா இருந்த செந்தமிழே எப்படி நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முகிழ்ந்த. இந்த வார்த்தையை ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முகிழ்ந்த இது வந்து நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. முகில், முகிழ்ந்த. இதுக்கு வந்து பகுபதம் உறுப்பிலக்கணம் வந்து எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. பகுபதா உறுப்பிலக்கணம். ஸோ இவ்வளோ இலக்கண பகுதி வந்து நம்ம எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் சொன்னேன் நெக்ஸ்ட் வீடியோவில் லோயர் கிளாஸில் என்னென்ன இலக்கண பகுதி வந்து நம்ம படிக்கணும், அதே மாதிரி லெவல்த்து ஸ்டாண்டர்டில் என்னென்ன இலக்கண பகுதி வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு செயல் தான், இரண்டு லைன் இருக்குது. அந்த இரண்டு லைன்லேருந்து எப்படிலாம் உங்களுக்கு வினாக்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நானே உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ கொஷின்ஸ் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இதை காட்டிலும் இன்னமும் உங்களுக்கு எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து அவங்க எடுத்து கொடுக்கலாம். அப்போ முகிழ்ந்த அப்படிங்கிறது பகுபதா உறுப்பு இலக்கணம் வந்து எழுதணும். இதுக்கு இலக்கண குறிப்பு வந்து என்னவா வரும், இதை மட்டும் சொல்லுங்க பார்ப்போம். இலக்கண குறிப்புங்கிறது இந்த கடைசி லெட்டர் இருக்கு இல்லையா? கடைசி லெட்ரு தா இருக்கு. இந்த தாவை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? இத்து ப்ளஸ்ஸு ஆன்னு எழுதுவோம். அப்போ ஆ வர்றதுனால இதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பெயரெச்சம் அப்படின்னு எழுதுவோம். அப்போ பகுபத உறுப்பிலக்கணம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா நைன்த்து தமிழ் யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து நம்ம படிக்கணும். அப்போ நைன்த்து தமிழ் யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி படித்தா மட்டும்தான் நமக்கு இலக்கண குறிப்பும் எழுத முடியும், பகுபத உறுப்பு இலக்கணமும் நம்மளால் எழுத முடியும். ஸோ இதெல்லாம் முக்கியமானது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இதிலே தான் நாட்டில் இடையில் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இது எப்படி நம்ம பிரித்து எழுதுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாடு ப்ளஸ் இடையில். நாட்டு இடையில் வந்து எப்படி பிரி பிரித்து எழுதுவோம்னு கேட்டிங்கன்னா நாடு ப்ளஸ் வந்து இடையில் அப்படின்னு நம்ம பிரித்து எழுதுவோம். ஸோ இந்த மாதிரி பிரித்து எழுதுக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மண்ணுலகம் இந்த வார்த்தையை வந்து எப்படி பிரித்து எழுதுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்ணு ப்ளஸ் உலகம் அப்படின்னு நம்ம எழுதுவோம். மண் உலகம் இது வந்து தெரியும். அப்போ அதுக்கு உண்டான புணர்ச்சி விதியை கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். இந்த புணர்ச்சி விதி வந்து நீங்கள் எங்கே படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட்லேயும் கொடுத்துருப்பாங்க புணர்ச்சி விதி. அதே மாதிரி நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் புணர்ச்சி விதி கொடுத்துருப்பாங்க. மிக மிக முக்கியமானது லெவல்த்து ஸ்டாண்டர்டில் புணர்ச்சி விதி தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. அங்கெல்லாம் படித்தாதான் இந்த புணர்ச்சி விதி வந்து நமக்கு தெரியும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, செந்தமிழே உள்ளுயிரே செப்பெரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். இப்போ இந்த மாதிரி வார்த்தை வரும்போது, இந்த மாதிரி செயல் பகுதி வரும்போது இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உள்ளுயிரே அப்படிங்கிறதுக்கு சரியான சொல்லும் பொருளும் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உள் உயிரே அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பேஜிலே கொடுத்துருப்பாங்க பாடலினுடைய பொருள். அப்போ ஒவ்வொரு லைனுக்கு உண்டான பாடலினுடைய பொருள் வந்து கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். உள் உயிரே அப்படின்னா எமக்கு உயிரே அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இதுதான் அதனுடைய பொருள். ரெண்டாவது உறைந்து விரிக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உரை இங்கே பாருங்க, உரை விரிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு இந்த உரை விரிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரிந்து உரைக்கும், அதாவது உரை விரிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உண்டான சொல்லும் பொருள் அப்படின்னு கேட்டாங்கன்னா விரிந்து உரைக்கும், இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அப்போ விரிந்து உரைக்கிறதுக்குடைய எதிர்ச்சொல் என்னது? இது பரவலாக சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது தான் நம்ம விரிந்து உரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனுடைய எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ விரிந்து அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் வந்து நமக்கு தெரியணும். எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்துருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி வினாக்கள் வந்து உங்களுக்கு கேட்பாங்க எதிர்ச்சொல்.
அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல மிக மிக முக்கியமான ஒரு வினா வந்து இருக்கு. இது சம்டைம்ஸ் வந்து இப்படியும் உங்களுக்கு கேட்பாங்க. செப்பரிய நின் பெருமை என் தமிழா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வினா, கேள்விக்குறி. அப்போ இந்த கேள்விக்குறிக்கு உண்டான சரியான ஆன்சர் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கணும். செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் அப்படின்னு கொடுத்துட்டு கேள்விக்குறி கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இது கேட்பாங்க. இது வந்து எப்படி உங்களுக்கு வினாவாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடைக்கேற்ற சரியான சாரி விடைக்கேற்ற விடைக்கேற்ற சரியான வினாவை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? விடைக்கேற்ற சரியான வினாவை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ இங்கே வந்து இதுதான் வினா. அப்போ இதுக்கு விடை வந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பவை கற்ற பின் ஒவ்வொரு செயல் பகுதி, ஒவ்வொரு பாடப்பகுதி, திருக்குறள் பகுதி எல்லா இடத்துலையும் எண்டில் இந்த கற்ப க கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் படிக்கணும். இந்த இடத்துல பாருங்கள், பாயிண்ட் நம்பர் டூவில் சொல்லியிருப்பாங்க, என் தமிழ் நின் பெருமை எடுத்தே உரை விரிக்கும். இதுதான் விடை. அப்போ இந்த விடைக்கு ஏற்ப வினாவை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எவ்வாறு எடுத்து உரை விரிக்கும், இதுதான் வந்து வினா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு லைனாக வந்து நம்ம மென்ஷன் பண்ணி படிக்க வேண்டிய இருக்கும். மறந்துட வேண்டாம். டென்த்து தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, எப்படி வேணாலும் வினாக்கள் வந்து வரும். அதிலும் அந்த செயல் பகுதி சார்ந்து வரக்கூடிய வினாக்கள்ங்கிறது மிக மிக முக்கியமானது. லைன் பை லைனாக படிக்கணும், அதனுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொ ஏதோ ஒரு சொல்லை வந்து பிரித்து எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரித்து எழுத முடியும். ஸோ அந்த சொல் வந்து எப்படி பிரித்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்து வச்சுக்கிறதுங்கிறது நல்லது. இப்போ செப்பெரிய அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை வந்து எப்படி பிரித்து எழுதுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்பு ப்ளஸ் வந்து அரிய அப்படின்னு நம்ம எழுதுவோம். அப்போ இந்த பூங்கிறது எப்படி நம்ம பிரிப்போம்? இப்பு ப்ளஸ் உ. அப்போ புணர்ச்சி விதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊ வந்து மறைந்துடும். ஓகேங்களா? அப்போ நமக்கு மீதி ரிமைனிங் இருக்கக்கூடியது இப்பு அரிய இப்படி வந்து இருக்கும். இந்த ஆ வந்து இப்போட வந்து ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு வந்து பாவா மாறிடும். அதுதான் செப்பரிய. அப்போ இப்பும் ப்ளஸ் ஆ வந்து ஜாயின் பண்ணுறது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். என்ன விதி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இந்த விதி அடிப்படையில் இந்த வார்த்தையானது செப்பரிய அப்படின்னு மாறி இருக்கும். ஸோ புணர்ச்சி விதி கேட்டாலும் நமக்கு தெரியணும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும். இங்கே பாருங்க, முக்கியமான ஒரு லைன் வரும். செந்தாமரை.
செந்தாமரை அப்படின்னு வருது இல்லையா? இது வந்து பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்மை ப்ளஸ் தாமரை அப்படின்னு நம்ம எழுதணும். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், செம்மை ப்ளஸ் தாமரை. அப்போ இதனுடைய புணர்ச்சி விதி என்ன? மை விகுதி வர்றதுனால பண்பு பெயர் புணர்ச்சி. அப்போ மை விகுதி வர்றதுனால இதனுடைய இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், பேசிக் இலக்கண பகுதி வந்து கொஞ்சம் படிங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ரெண்டாவது பாருங்க, இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இங்கே லைன் கொடுத்துருவாங்க. இந்த கோடிட்ட சொல்லுக்கு சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. தும்பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரியும். தும்பிங்கிறது வண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க. வண்டானது, இங்க பாருங்க, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகை சிறகை அசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமை எங்கும் முழங்குகின்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள்லாம் நம்ம மென்ஷன் பண்ணி படிக்கணும், மார்க் பண்ணி படிக்கணும். ஸோ இதுதான் வந்து முக்கியமானது. இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் வினாக்கள் வரும் அப்படிங்கிறது. செயல் பகுதிங்கிறது சாதாரணமாக விஷயம் கிடையாது. நல்லா கவனிப்பாக தெளிவாக உள்வாங்கி படிக்கக்கூடிய பகுதி. இதுலேருந்து இப்படியெல்லாம் உங்களுக்கு வினாக்கள் வந்து வரலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்துக்கிறாங்க அப்படின்னா கம்பல்சரி பார்த்து வச்சுக்கிங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடிஷன் புக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடிஷன் புக்கில் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் வருது அப்படின்னா இதை யார் சொன்னாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்து வச்சுக்கணும். ரெண்டாவது நூல்வெளிங்கிறது மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு பா செயல் பகுதியில் இருக்கக்கூடிய நூல்வெளி நூல்வெளி பாடப்பகுதியில் ஏதாவது நூல்வெளி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அங்கேயும் நீங்கள் படித்து வச்சுக்கணும். ஏன்னா கம்பல்சரி அதுலேருந்து நமக்கு கொஷின்ஸ் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பேன் கற்பவை கற்றபின் அப்படின்னு. இதில் வந்து எத் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குது, என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்த்து வச்சுங்க. அதுலேருந்து நமக்கு வினாக்கள் வந்து கேட்பாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து செகண்ட் யூனிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் வளம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர் எழுதுனது. நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அது பார்க்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுழையும் முன் அப்படின்னு வர இடத்துல வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். அப்போ நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் வந்து யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மகாகவி பாரதியார். அதே மாதிரி நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா வினா, அதாவது கொஸ்டினுக்கு நேராக வந்து ஆன்சர் வந்து பைக்காட் பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுக்கும்போது நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும், அது வருமா இது வருமா அப்படின்னு. கொஞ்சம் உள்வாங்கி படிங்க. ஏன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி தான் படிச்சாகணும். இனிமேல்னாச்சும் இந்த வீடியோ பார்த்த பின்னாடி தமிழ் வந்து கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. கடைசி நேரத்தில் வந்து படிக்கலாம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த தமிழ் சொல் வளம்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு டாபிக்ஸு. இது வரைக்கும் நடந்த T R B B U exam, U G T R B secondary grade, college, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி தமிழ் தகுதி தேர்வு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இதில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து more than number of times வந்து படிக்கணும். ஏன்னா நிறையா கண்டென்ட் வந்து உள்ளே இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க டிஆர்பி பியூ எக்ஸாமில் அப்படின்னு நான் சொல்கிறேன். கற்பவை கற்றபின் இதே தான். இங்கே பாருங்கள், சொல்லுதல் அப்படிங்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல். இது வந்து T R B B B E O exam block education ஆஃபீஸில் வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது சொல்லுதல் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே நாலு ஆப்ஷன் வரும், ஏபிசின்னு. ஓகேங்களா? இதில் வந்து எது சரியான இணையை வந்து கண்டறிங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் சொன்னேன், தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏ டு இஜெட் வந்து உள்வாங்கி படித்தா மட்டும் தான் நம்மள ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். அடுத்த வீடியோவில் டாபிக் வைஸாக நம்ம எந்த மாதிரி பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவிலும் சந்திக்கலாம்.